மீண்டும் கேப்டன் ஆகும் விராட் கோலி. BCCI வைத்த ட்விஸ்ட். அடுத்து வரும் கிரிக்கெட் தொடர். இந்திய அணியின் கேப்டன் பதவியிலிருந்து விராட் கோலி நீக்கப்பட்ட பின் அவர் ipl தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் கேப்டன் பதவியிலிருந்து விலகினார். அதன் பின்பு எந்த அணிக்கும் அவர் கேப்டனாக இருக்கவில்லை. இந்த நிலையில் அவர் மீண்டும் கேப்டன் ஆகும் வாய்ப்பு ஒன்று கைகூடி வந்துள்ளது. இந்திய அளவிலான டெஸ்ட் தொடரான துலீப் டிராபி தொடர் இன்னும் சில வாரங்களில் துவங்க உள்ளது. India A, India B, India C மற்றும் இந்தியா டி என 4 அணிகள் இந்த தொடரில் பங்கேற்க உள்ளன. இதில் இந்திய அணியின் டெஸ்ட் வீரர்கள் அனைவரும் பங்கேற்க உள்ளனர். மூத்த வீரர்களான விராட் கோலி மற்றும் rohitsharma ஆகியோரும் இதில் பங்கேற்க உள்ளனர். துலீப் டிராபியில் பங்கேற்க உள்ள 4 அணிகளில் ஏதேனும் ஒரு அணிக்கு rohitsharma கேப்டனாக இருப்பார் என கூறப்படுகின்றது. அதேபோல விராட் கோலி இதில் ஒரு அணியின் கேப்டனாக பதவியேற்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. சுப்மன் கில் மற்றும் KL ராகுல் மற்ற 2 அணிகளுக்கு கேப்டன்களாக இருப்பார்கள் எனவும் யூகங்கள் வெளியாகியுள்ளன. விராட் கோலி இந்திய அணியின் கேப்டன் பதவியிலிருந்து விலகிய பின் எந்த அணிக்கும் கேப்டனாக இருக்க விரும்பவில்லை. இந்த நிலையில் அவர் துலீப் டிராபி தொடரில் கேப்டனாக இருக்க ஒப்புக்கொள்வாரா அல்லது வேறு ஒரு வீரரை கேப்டனாக்கி அவரது தலைமையில் விளையாடுவாரா என்கின்ற கேள்வி எழுந்துள்ளது. துலீப் டிராபி தொடரில் 1 அல்லது 2 போட்டிகள் மட்டுமே விராட் கோலி விளையாட வாய்ப்பு உள்ளது. செப்டம்பர் 5 அன்று இந்த தொடர் துவங்க உள்ளது. இதில் இரண்டாவது சுற்று போட்டிகள் செப்டம்பர் 12 அன்று நடைபெறும். விராட் கோலி முதல் போட்டியிலிருந்து விலகிவிட்டு இரண்டாவது போட்டியில் மட்டும்தான் பங்கேற்பார் எனவும் BCCI வட்டாரத்தில் சிலர் கூறுகின்றனர்.